படுவார்கள். வெளிப்பயணங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படக்கூடிய நாள் இன்று. மனை சார்ந்த காரியங்களில் ஆதாயம் உண்டாகும். வியாபார ரீதியான சந்திப்புகள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அரசு காரியங்களில் ஆதாயகரமான சூழல் ஏற்படும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையக்கூடிய நாள் இன்று. பயணங்களின் வழியில் புதிய அனுபவம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் மேன்மை ஏற்படக்கூடிய நாள் இன்று. இன்றைய நாள் உங்களுக்கு லாபம் நிறைந்த நாளாக அமையும். அன்பிற்கினிய மீனராசி நேயர்களே, இன்றைய உங்களது அதிர்ஷ்ட திசை இன்று வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இன்று 2. அதிர்ஷ்ட நிறம் இன்று அடர் பச்சை நிறம். அன்பிற்கினிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, இன்றைய நாள் ஒத்துழைப்பான நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் மாற்றமான நாளாக அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் மேன்மையான நாளாக அமையும். அன்பிற்கினிய மீனராசி நேயர்களே, இன்று நீங்கள் பிரத்யங்கரா தேவி வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. அடுத்ததாக ஒரு இனிமையான ஒரு பாடல்.